கடல் நீர் ஏன் உப்பாக இருக்கிறது? அது கடல் தாண்டி சென்ற தமிழர்களின் கண்ணீர் கலந்த காரணத்தினால் என்று பேரறிஞர் அண்ணா சொன்னார். கடல் நீர் ஏன் சிவப்பாக இருக்கிறது? அது கடல் தாண்டி சென்ற தமிழக மீனவர்களின் ரத்தம் கலந்த காரணத்தினால் என்று இன்றைய தினம் இவ்வளவு உருக்கமாக உணர்வு பூர்வமாக பேசியிருப்பது நமது அண்ணன் சீமானா என்று கேட்டால் இல்லை, திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறார். இத்தனை நாட்கள் இல்லாத அக்கறை இப்போது என்ன வந்தது திரு மு க ஸ்டாலின்? வாருங்கள் விவாதிப்போம். இது பெரு நெருப்பு. நான் உங்கள் சுடலை. வணக்கம். நடந்து கொண்டிருக்கின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் கச்சத்தீவை திரும்ப பெற வேண்டும், அது தமிழக மீனவர்களின் நலன்களுக்கு எதிரானது என்று ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார் திரு ஸ்டாலின் அவர்கள். உண்மையில் கச்சத்தீவு பிரச்சனையில் இப்போது கொண்டு வருகின்ற இந்த தீர்மானம்தான் முதல் தீர்மானமா என்று கேட்டால் இல்லை. சமூக வலைதளத்தை பார்க்கின்ற எல்லோருக்கும் தெரியும், கடந்த 2011 காலகட்டத்திலேயே மறைந்த முதலமைச்சர் அம்மா ஜெயலலிதா அவர்கள் அவருடைய தலைமையில் சட்டமன்றத்தில் இதே போல கச்சத்தீவை திரும்ப பெற வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார். சரி, அதுதான் முதல் தீர்மானமா என்று கேட்டால் இல்லை. அதற்கும் முன்பாக கடந்த 2004 காலகட்டத்தில் மறைந்து போன முதலமைச்சர் kalainar கருணாநிதியினுடைய ஆட்சி காலத்திலும் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள். சரி, அதுதான் முதல் தீர்மானமான்னு கேட்டா இல்ல. அதற்கும் முன்பாக 1974இல் முதல் நாள் தூக்கி கச்சத்தீவை தார வார்த்து கையில கொடுத்துட்டு மறுநாளே ஒரு சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினார் ஐயா கருணாநிதி. அதுதான் முதல் தீர்மானம். எங்க ஊர் வழக்கத்துல சொல்லுவாங்க, காட்டியும் கொடுப்பது கொடுப்பதுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப நாகரிகமான முறையில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுகின்ற கதையாக முதல் நாள் 28ஆம் தேதி 74ஆம் ஆண்டில் கச்சத்தீவை தூக்கி தாரை வார்த்து கொடுத்துவிட்டு மறுநாள் சட்டமன்றத்தை கூட்டி ஒரு தீர்மானத்தை போட்டவர் இதே உங்களுடைய ஐயா தட்சிணாமூர்த்தி கருணாநிதி அவர்கள்தான். எனவே இப்போது போடுகின்ற தீர்மானத்தினால் இங்கு ஏதாவது மாற்றம் நிகழப்போகிறதா என்று கேட்டால் இல்லை. என்ன மாற்றம் நிகழும்னா, ஏற்கனவே நீங்க நீட்டு தேர்வுக்கு எதிராக போட்ட தீர்மானம் எந்த பரணில் குப்பையாக கிடக்கிறதோ அதே குப்பையோட குப்பையாக பக்கத்தில் இந்த தீர்மானமும் போய் கிடக்க போகிறது. இதை தாண்டி இதில் வேறு எந்த மாற்றமும் வரப்போவது இல்லை. போகட்டும். ஆனால் இவ்வளவு நாட்கள் இல்லாத அக்கறை என்ன திடீர்னு மீனவர்கள் மேல, கச்சத்தீவு மேல ஏன் திடீர்னு அக்கறை? தேர்தல் வந்துடுச்சு இல்லையா? நீங்க தெளிவா கவனிச்சு பார்த்தீங்கன்னா கச்சத்தீவு பிரச்சனை இன்றைக்கு நேற்றைக்கு பிரச்சனையான்னு கேட்டா இல்லை, அது ஆண்டாண்டுகளை கடந்து காலங்காலமாக இருந்து வருகின்ற பிரச்சனை. இந்த பிரச்சனை அவ்வப்போது பேசுபொருளாக மாறும். எப்பெல்லாம் பேசுபொருளாக மாறும்னா, எப்போதெல்லாம் தமிழ்நாட்டிற்குள் தேர்தல் வருகிறதோ, தேர்தல் வருவதற்கு முன்பாக கச்சத்தீவுங்கிற பிரச்சனையும் வந்துவிடும், அது பேசுபொருளாக மாறிவிடும். இதுதான் கடந்த கால வரலாறு. உங்களுக்கு நினைவிருக்க வாய்ப்பு இருக்கிறது. கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் சமயத்துல நெருக்கத்துல இதே கச்சத்தீவு ஒரு பேசுபொருளாக மாறியது. அதற்கு பின்பாக இதோ இன்னொரு 10 மாதத்தில் 11 மாதத்தில் தமிழ்நாட்டிற்கு தேர்தல் வர இருக்கிறது. இப்போதே பேசுபொருளை தொடங்கிவிட்டார். அதிலும் குறிப்பாக நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கைக்கு ஒரு சுற்றுப்பயணமாக போயிருக்கின்ற இந்த சூழலில் கச்சத்தீவு குறித்து சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வருவது பலத்த சந்தேகத்தை கிளப்பியிருக்கிறது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் திமுகவிற்கு கச்சத்தீவை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது? 2011 அம்மா ஜெயலலிதா அம்மா சட்டமன்றத்தில் இது பற்றி பேசுகின்ற போது தெளிவாக பயன்படுத்திய வார்த்தை, கச்சத்தீவை தூக்கி கொடுத்த திமுகவிற்கு அதை பற்றி பேசுவதற்கு என்ன அருகதை இருக்கிறது? நாங்கள் கேட்கவில்லை. 2011 அம்மா ஜெயலலிதா அம்மா கேட்டுவிட்டார். ஆனால் வரலாறு என்ன சொல்கிறது என்று சொன்னால், 1974 சர்க்காரியா கமிஷன் போட்டு ஐயா கருணாநிதியினுடைய அவர் அடித்த கொள்ளை ஊழல் லஞ்சத்தை பற்றி சர்க்காரியா கமிஷன் போட்டு அந்த பிரச்சனையை பூதாகரமாக காங்கிரஸ் கட்சி கிளப்பிய போது தன்னுடைய சுயலாப தேவைக்காக தான் அடித்த கொள்ளையிலிருந்து தப்பிப்பதற்காக வேறு வழி இல்லாமல் காங்கிரஸ் கட்சியினோடு கூட்டணியில் இருந்த திமுக தான் அப்போது கச்சத்தீவை கொடுத்த போது கண்டும் காணாமல் கள்ள மௌனம் சாதித்தது என்பது ஆதாரபூர்வமாக பல செய்திகளோடு இங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பாஜகவை நாம் எதிர்த்தாலும் கூட, பாஜக மனிதகுல விரோதி என்று சொன்னாலும் கூட, அந்த காலகட்டத்தில் 1974 காலகட்டத்தில் கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்த போது பாஜகவை சேர்ந்த திரு வாஜ்பாய் அவர்கள் தெளிவாக சொன்னார், கச்சத்தீவை தூக்கி கொடுத்தது தவறானது, அது அரசியல் சட்டத்திற்கு எதிரானது, உடனடியாக திமுக தலைமையிலான தமிழ்நாடு அரசு உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடர வேண்டும், சட்டமன்றத்தை கூட்டி ஒரு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னார். சொன்னதற்கு ஐயா கருணாநிதி சொல்லிய பதில் என்ன தெரியுமா? சட்டமன்றத்தை கூட்டுவதை பற்றி வேண்டுமானால் யோசிக்கலாம், நீதிமன்றத்திற்கு போவதை பற்றி பிறகு பேசிக்கொள்ளலாம் என்று சொன்னவர் திரு கருணாநிதி. ஆதாரம் இதோ இருக்கிறது. அதே போல அப்போதைய அட்டர்னி ஜெனரலாக இருந்த MC Setalvad அவர்கள் குறிப்பிட்டார். என்ன சொன்னாருன்னா, இந்த கச்சத்தீவை பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி நமது ராமநாதபுரம் மன்னர் வகையறாக்களுக்குத்தான் கொடுத்திருக்கிறது, எனவே அந்த கச்சத்தீவில் இந்தியாவிற்கு அதிகபட்ச உரிமை இருக்கிறது என்று சொன்னபோது அதற்கு பதில் சொன்ன திரு நேரு அவர்கள் என்ன தெரியுமா சொன்னார்? இந்த சிறிய தீவை பற்றி எனக்கு பெரிய அபிப்பிராயம் எதுவும் இல்லை, மாறாக இந்த சின்ன கச்சத்தீவை பற்றி தொடர்ச்சியாக பேசுவதையோ இந்த பிரச்சனை அப்படியே நிலுவையில் இருப்பதையோ நாடாளுமன்றத்தில் விவாதிப்பதையோ நான் சுத்தமாக விரும்பவில்லை சொன்னவர் காங்கிரஸ் கட்சியினுடைய ஜவஹர்லால் நேரு. அதற்கும் ஆதாரம் இருக்கிறது. அந்த சூழலில் தான், அந்த காலகட்டத்தில் தான் ராமநாதபுரத்தின் மன்னராக இருந்த ராமநாத சேதுபதி அவர்கள் பதிவு செய்தார். என்ன செய்தார் என்று சொன்னால், கச்சத்தீவை தூக்கி இலங்கைக்கு கொடுத்தது துக்ககரமானது, இது அரசியல் சட்டத்திற்கு விரோதமானது, கண்ணீர் விட்டு நாம் அழுவதை தவிர வேறு எதுவும் செய்ய முடியாமல் இருக்கிறோம் என்று பதிவு செய்தார் நமது பாட்டன் ராமநாத மன்னர் சேதுபதி அவர்கள் பதிவு செய்தார். அதே போல அப்போது பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சியைச் சேர்ந்த நமது பாட்டன் திரு மு.க. அவர்கள் பதிவு செய்தார். என்ன செய்தார்? என்னுடைய ராமநாதபுரம் தொகுதிக்குள் அடங்கியது கச்சத்தீவு, அதை இலங்கைக்கு தூக்கி கொடுத்தது கண்டிக்கத்தக்கது, ஏற்கனவே இலங்கை அரசாங்கம் நமது தமிழக மீனவர்கள் மீது அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது, தொல்லை கொடுத்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் கச்சத்தீவை தூக்கி கொடுத்தால் வருகின்ற காலங்களில் ஒரு போர் அபாயம் மூண்டால் கச்சத்தீவை தனது நிலை களனாக இலங்கை அரசு பயன்படுத்தும், அது இந்தியாவிற்கே ஆபத்தாக முடியும், அது முதலில் பாதிக்கப்பட போவது தமிழ்நாடுதான் என்று பதிவு செய்தார் மூக்கையா தேவர் அவர்கள். அத்தனைக்கும் பின்பாக, இத்தனை பேர் எதிர்ப்புக்கும் பின்பாக அதை தாண்டித்தான் தூக்கி கொடுத்தது காங்கிரஸ் கட்சி. பக்கத்தில் நின்று கள்ள மௌனம் சாதித்தது திமுக. அந்த காலகட்டத்தில் அந்த சூழல்ல இது போல கச்சத்தீவு பிரச்சனை வந்து அந்த உச்சகட்டமாக தீவிரமாக இருந்த ஒரு சூழலில் ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினார் ஐயா கருணாநிதி அவர்கள். அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அதிமுகவின் சார்பாக பிரதிநிதியாக கலந்து கொண்ட திரு அரங்கநாயகம் அவர்கள் பதிவு செய்தார், இதுபோல கச்சத்தீவை தூக்கி கொடுக்கின்ற பிரச்சனை சாதாரண பிரச்சனை அல்ல, இதற்கு வெறும் தீர்மானம் மட்டும் நிறைவேற்றினால் போதாது, மாறாக இதை கண்டித்து திமுக அரசு ராஜினாமா செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்தார் திரு அரங்கநாயகம், அதிமுகவினுடைய பிரதிநிதி. இந்த வரலாறை எல்லாம் தவிர்த்துவிட்டு தாண்டிவிட்டு தமிழர்கள் நாம் மறந்திருப்போம் என்று நினைத்து கொண்டு இதோ இன்றைய தேதியில் சட்டமன்றத்திலே ஒரு காமெடியை செய்து கொண்டிருக்கிறார் திரு ஸ்டாலின் அவர்கள். ஆனால் மிஸ்டர் ஸ்டாலின், இது கடந்த காலம் போல அல்ல, இது சமூக வலைதளத்தின் காலம். இங்கு இருக்கின்ற அத்தனை பேரும், சமூக வலைதளத்தை பயன்படுத்துகின்ற அத்தனை பேரும் புலனாய்வு புலியாக மாறி இதோ உங்களுக்கு எதிரான ஆதாரங்களை, உங்களுடைய வண்டவாளங்களை எல்லாம் சமூக வலைதளத்திலே ஏற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு பின்பாகவும் ஏன் இந்த நாடகம்? எல்லாவற்றிற்கும் மேலாக கச்சத்தீவை தூக்கி கொடுத்ததற்கு பின்பாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிலே ஒரு நிருபர் கேட்டார், இது போல கச்சத்தீவை தூக்கி கொடுத்துட்டாங்களே, இதுக்கு வருகின்ற காலத்தில் ஏதாவது தீர்வு உண்டா, ஏதாவது செய்ய முடியுமா என்று கேட்டபோது, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்று அப்போதும் வசனமயிரை பேசியவர்தான் இந்த கருணாநிதி அவர்கள். அதற்கும் ஆதாரம் இருக்கிறது. சரி, போனது போகட்டும். உண்மையில் கச்சத்தீவு பிரச்சனைக்கு என்னதான் தீர்வு என்று கேட்டால் அதற்கு ஒரே ஒரு தீர்வு தான் உண்டு. உலகளாவிய நாடுகளுக்கு இடையில் ஒரு இதுபோல நில பிரச்சனைகள் வருகின்ற போது அதை தீர்த்து வைப்பதற்கு சர்வதேச நீதிமன்றம், ஹேக் அப்படின்னு ஒரு நீதிமன்றம் இருக்கு. எங்க இருக்கு அப்படின்னா டென்மார்க்ல இருக்கு. அந்த டென்மார்க்கில் இருக்கக்கூடிய சர்வதேச நில பிரச்சனைகளுக்கான அந்த நீதிமன்றத்தை நாடி முறையாக நம் அரசு சார்பாக வழக்கு தொடரப்பட வேண்டும். வழக்கு தொடர்ந்து வாதாட வேண்டும். எப்படி வாதாட வேண்டும் என்று சொன்னால், கடந்த காலங்களில் அமெரிக்காவிற்கும் நெதர்லாந்துக்கும் இடையில் ஃபால்மோஸ் தீவிலே பிரச்சனை வந்தபோது அதை எப்படி நீங்கள் முறைப்படி தீர்த்து கொடுத்தீர்களோ அதுபோல டென்மார்க் நார்வே நாடுகளுக்கு இடையிலே கிரீன்லாந்து தீவிலே பிரச்சனை வந்தபோது அந்த எல்லையை தொல்லை இல்லாமல் எப்படி தீர்த்து தந்தீர்களோ அதுபோல பிரிட்டனுக்கும் பிரான்சுக்கும் இடையில் மிஸ்குவாரஸ் தீவிலே பிரச்சனை வந்தபோது அந்த சிக்கலை எப்படி தீர்த்து வைத்தீர்களோ அதுபோல இதோ எங்கள் பாட்டன் ராமநாத மன்னன் சேதுபதி மன்னனுக்கு சொந்தமான கச்சத்தீவு எங்களுக்கு சொந்தமானது, அந்த பிரச்சனையை தீர்த்து தாருங்கள், சரி செய்து தாருங்கள் என்று உலகளாவிய சர்வதேச நீதிமன்றம் ஹேக் நீதிமன்றத்தை நாடுவதுதான் ஒரே தீர்வு. அதற்கான ஆதாரங்கள், ஆவணங்கள், உண்மை சான்றுகள், பட்டயங்கள், பத்திரங்கள் அத்தனையும் இன்றும் கூட நமது ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய சார் பதிவாளர் அலுவலகத்தில் அந்த கோப்புகள் எல்லாம் பாதுகாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இங்கு அமைகின்ற அரசு இந்த மண்ணுக்கான அரசாக, மக்களுக்கான அரசாக உண்மையில் கச்சத்தீவு மீட்கப்பட வேண்டும். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் நமது தமிழ் மீனவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், சிறைபிடிக்கப்படுகிறார்கள், படகுகளை சேதப்படுத்தப்படுகிறார்கள், சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். இந்த பிரச்சனையை எல்லாம் நிரந்தரமாக நாம் சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் நமக்கு சொந்தமான ஆதாரங்களை கொண்டு போய் உலகளாவிய சர்வதேச நீதிமன்றத்தில் அதை சமர்ப்பித்து முறைப்படி வாதாடி கொடுத்த கச்சத்தீவை மீண்டும் பெறுவதுதான் ஒரே தீர்வு. அதை நமக்கான அரசுதான் செய்யும், இந்த ஸ்டாலின் அரசு அல்ல. நன்றி, வணக்கம்.